பில்டிங் கார்டன் மூர்த்தி மாடு கருப்புப்பா. அழகு அழகு அருமையான வீரர். அப்பா சூப்பர் தம்பி.
ஐயோ அப்பா ஏமாந்தவனே.
இல்ல அந்த பையனுக்கு கொடுங்க. அப்படியே தடவிட்டே போய் புடிச்சு விட்டாருங்க. விட்டுறா விட்டுறா நல்லா புடி. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். ஒரு புடி மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். ஸ்ரீ கையிரமுடைய தமிழச்சி நாகம்மாள் மாடுப்பான்.
என்ன கார்த்தி
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடு வெற்றி பெற்றது. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். காசு. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி சார்பாக ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். ரெண்டு பேரும் ரொம்ப லாங்கில் போயிட்டீங்க. காலைக்கு உரிமையாளர் தான் பரிசு. மதுரை மாவட்டம் முத்தங்குடி என்ன ஜீவா மாடுப்பா. காலைக்கு பரிசு கொடுத்துருவேன் மிக்சி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அழகர் அழகர் சூப்பர் தம்பி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருமா. மதுரை மாவட்டம் முத்தங்குடி ராஜேந்திர மாடு வீப்பு காரி பிடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும்.
சும்மா சொல்ல
அழகர் அழகர் சூப்பர் மாடு.
கார்த்தி போட
ஆத்தரத்து சூப்பர் மாடு பறக்க ஓடுது. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள்.
இந்த கார்த்தி தவக்குறியா, அந்த கார்த்தி மறக்கிறியா, இந்த கார்த்தியை பாரு.
புடிங்க புடிங்க, நல்ல நல்ல வீரரா இருக்கு, பிடிக்க போறது.
சுண்டு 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 கார்த்தி.
அருமையான மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு, யாரும் பிடிக்கவில்லை, வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். வினோத்குமார் பரசுராமன் பட்டி வினோத்குமார் மாடுப்பா. பரசுராமன் பட்டி வினோத்குமார் மாடு.
பேசுவாங்களா? என்ன பேசுங்க இல்லை.
எங்கண்ணே? இந்த ஆச்சரியம் பேக் வச்சுக்கடா.
அவருக்கா அது சுண்டுக்கு நடுவே
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு.
இந்த ஆச்சரியா
ஆத்தாரத்து சூப்பர் மாடு.
தரமான வேணாமா இருக்கா?
இது திருச்சி மாதிரி தானேப்பா? இது திருச்சி மாதிரி
ஆனா டோக்கன் கொடுக்கணுமா பரிசு இல்லையா பாத்துக்க. டோக்கன் கொடுத்தாதான் பரிசு.
பாத்தியா?
அருமையான மாடு, அருமையான வீரர். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
போட்டானா?
அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாது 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 தம்பி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார்.
ஏய் புரிய மாட்டேங்குது.
பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். இருக்க திருமலை ஆடியோஸ் நல்லா பண்ணிருக்கீங்க. திருமலை ஆடியோஸ்க்கு நன்றி. மாடு வெற்றி பெற்றது. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடியூர் ஸ்ரீ வேட்டையூரணி கோயில் மாடுப்பா. அமரன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
சின்ன கார்த்தி
சூப்பர் தம்பி, அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க, நல்லா போறீங்க. மாடு ரெண்டு பேரும் கவனமா இருங்க. மாடுபடி வீரர் வெற்றி பெற்ற. என்னங்க கண்ணா பண்ணா அவுத்துறீங்க? பின்னாடி ஒரு மாடு போயிருச்சு. ஒரு சைக்கிள். வாடா தம்பி, அந்த வீரருக்கு வீரர் போகுது. ஏன்னா மாடு வரும் பயந்து நிக்கிறப்ப கொடுத்துருக்கீங்க. ஆனா வீரருக்கு என்ன கைலங்கிரி ஐயனார் கோயில் மாடு. அருமையான காலை, அருமையான வீரர். விட்றா நல்லா புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். மங்கை நினைவாக குலமங்கலம் முத்துராமலிங்கம் மாடுப்பான். குலமங்கலம் மங்கை நினைவாக முத்துராமலிங்கம் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டின் உரிமையாளர்கள் சொல்லி இப்ப கேலரிக்கு வெளியே நிக்கிறீங்கல்ல
அழகு அழகு. ஏன் நம்ம ஜஸ்ட் மிஸ்ல விட்டுட்ட? ஐயோ அப்பா ஏமாந்துட்டானே. மாடு வெற்றி பெற்றது. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள். மாறுநாடு சமயக்கருப்பு ஊமச்சிக்குளம் பில்டிங். மதுரை மாவட்டம் இரணிய பஞ்சாயத்து இலுப்பக்குடி ஜிம் மாடுப்பா. பொன்னழகி மாடு. வீரனா தம்பி மாதிரி இருக்கணும். 370 அந்த பையன் மாதிரி இருக்கணும். எனக்கு வேண்டாம் மாட்டு கொடுங்க, பிடியில திருப்தி இல்லைன்னா அவரே சொல்றாப்புல அப்படி இருக்கணும். பிஎஸ்பி கிராமம் காளியம்மன் கோயில் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வந்து பரிசு வாங்கிக்க. சரேந்திரன் மாடு கொடுப்பாரு கொடுப்பாரு கொடுப்பாரு. சூப்பர் அழகா ஆறா. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். தம்பி தம்பி முடியாது. KRGM brothers Koolapandi Sathish மாடு. கூலப்பாண்டி சதீஷ் மாடுப்பா. சூப்பரா தம்பி, கை தட்டி விட்டா சூப்பர் வீரரியா. வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா. அந்த வீரர் அள்ளி போட பரிசு.
சார், இந்த மாட்டின் உரிமையாளர் ட்ரெயினர்ல இங்க சைக்கிள் நிக்கிறீங்கல்ல, உள்ள இந்த பேரிகார்டுக்கு பக்கத்துல இந்த ரன்வேல இருக்க காவல்துறையினர் தயவு செஞ்சு இங்க வாங்கனே.
KRGM brothers Bima Karthik மாடு. பக்கத்துல இருந்து பீமா கார்த்திக் மாடுப்பா. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
இங்க பாருங்க, ரெண்டு மூணு எவ்வளவு பேர் நிக்கிறாங்க. ரெண்டு டீம் ரன்வே டீம் நிக்கிறீங்க, தயவு செஞ்சு இங்க வாங்க சார். இங்க பாருங்க எவ்வளவு பேர், சும்மா வாங்க சார்.
அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாத. மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. காந்தரமணி கருசாய் மாடு. வாடா வாடா தங்கப்பிள்ளை வாடா. காந்தரமணி கருசாய் மாடு.
தம்பி, இந்த ரன்வேல இருக்க காவல்துறையினர் இங்க வாங்க, இங்க பாருங்க எவ்வளவு பேர்.
பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் அந்த வீரருக்கு தங்க காசு.
தம்பி கொஞ்சம் விரட்டி விடுங்க, கொஞ்சம் தள்ளி விரட்டி விடுங்க.
கொத்தப்பட்டி விடுபடும். கொத்தப்பட்டி ஏபிஎம் ஆர்ஆர்ஐ சர்மா ஹரி சர்மா மாடுப்பான்.
எவ்வளவு பேர் பாருங்க, 50 பேர் ஏறி இருக்காங்க.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டின்
இது வந்து மாடு ஜெயிச்சிருச்சுனே. கருவனூர் தமிழ்நாடு காவல்துறை எஸ்ஏ கண்ணன் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாது. நல்லா புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான்.
புது சாலை ஹைட்டை ஒட்டினா
அளவோட பார்த்து மாடு வெற்றி பெற்றது. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பான்.
அந்த பாப்பா தூக்கிட்டு வாங்க, பார்த்து பார்த்து தூக்கிட்டு வாங்க. அந்த குழந்தையை பாராட்டி ஒரு சைக்கிள் சைக்கிள் இறக்கி கொடுக்கணும், ஓட்டி போட்டு பாப்போம். அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பத்திரபதி மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள். கூடிய அஜய் மாடுப்பா. அந்த பாப்பா பாரு, மனசுல எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாரு. சார்
புதுசு
புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள்.
என்பதையும் பார்வையாளர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறோம். அனுமதி இலவசம்.
ஆணையர் ஊமச்சல் சொன்னானுங்க.
ஆணையர் ஊமிச்சோம் எனக்கு அதிக மாடு. ஏ ஆமாண்ணே, ரெண்டு தான் அதிகம்.
மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள்.
மாடுப்பா வழி இல்லைப்பா.
மூர்த்தியில திருப்தி இல்லை தம்பி, மாடு வெற்றி பெற்றது. முடியல திருப்தி.
பரவாயில்ல, அவுட்டா.
கறிக்கடை குட்டி மாடு கருப்பன்.
ஏ உனக்கு குத்தி ஏற்றுவோம்லண்ணே டக்குன்னு. அதுனே
கறிக்கடை குட்டி மாடு கருப்பன். மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது.
அப்படி ஏற்றுவோம்ல.
சலக்கு சலக்கு ஜம்முன்னு பிடிச்சு விடாம விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
எத்தனை போட்டோ எடுத்துருப்பா?
5000 மட்டும் 300 மாட்டில் எவ்வளோ எடுத்து 3000 மட்டும் எடுத்திருப்பேன்.
300 மாட்டில் 3000 மாட்டவா? ஒரு மாடு 100 போட்டா
கொசோட்டில் எத்தனை மாடு எடுப்பேன்? 400 மாடு எடுத்துப்பேன்டா.
ஏய்
அது எடுத்துட்டேன், 3000 போட்டோ தான் எடுத்தேன். 3000க்கு மேலே 4000.
இன்னைக்கு எவ்வளோ இருக்கு நீயே சொல்லு.
இன்னொரு மனசுல பிடிச்ச செல்லாது.
எப்பா
இந்த மாடு முடியட்டும்னே.
முடிஞ்சா எல்லாம் கிளம்பி ஸ்டாண்ட் அப்படியே இருக்கேன்.
திருமணக்கு அப்புறம் குடிங்க.
இந்த பேச்சுல பேசக்கூடாது. நீ கிளம்பு, உனக்கு பேச முடியாது, லேட்டாக போயிட்டு.
இதோட.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கு பரிசு கொடுத்துருவாங்க. மாட்டுக்கு வந்து பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி வழங்கும் சைக்கிள்.
பாய் போயிட்டீங்களா?
பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
இதான் விடலையா?
புரிஞ்சு பார்.
எங்க போய்?
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சரான கழுகுப்பா. மாடு வெற்றி பெற்றது. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மதுரை மாவட்டம்
இந்த காளையின் உரிமையாளர்,
பாருங்க, போட்டோ எடுத்துட்டு பாருங்க. அப்படியே இந்த போட்டோகிராஃபர்ஸ்
செல்வ மாடு.
இந்த காளையின் உரிமையாளர்,
கடைசி நேரம் பாதுகாப்பா கவனமா இருங்க, பத்திரமா புரியுங்க.
இந்த மாடு எத்தனை மணி நேரமா அப்படி பிடிச்சு தருவீங்க?
வேணுமே வந்து விட்டு சொல்றேன்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்
அந்த ஓரமா இருக்கவங்க போங்கப்பா, வெளியில போங்க. பா, மாடு ரிட்டர்ன் பா, மாடு ரிட்டர்ன்.
மாடு கவனமா இருங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த Jallikattu நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பிரம்மாண்டமா நடந்துகிட்டு இருக்கு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அதான் பின்னாடி பாத்துட்டேன்.
போயிருக்கேன்டாண்டா, என்னடா பண்ண?
மதுரை மாவட்டம் திருப்பாலை அழகர் நினைவாக ஒரு தட்டு பாண்டி மாடு டீம் வருது. பாண்டி மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஏய், ஏன் இப்போ ஏற்றிடுறா பார்த்தா?
பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு
சைக்கிளு சைக்கிளு.
வர்ற மாடு ராஜாங்கம் திருப்பாலை விவி பிரதர்ஸ் மாடுப்பா.
சரி வை.
திருப்பாலை ராஜாங்கம் விவி பிரதர்ஸ் மாடு கூட்டிப்பார். தம்பி கொஞ்சம் கூட்டமா வெளியில போங்க, மாடு பிடி வேண்டி தொந்தரவு பண்ணாதீங்க. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க ஒரு சைக்கிள் புரிஞ்சுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாரி அந்த சூப்பர் மாடு சூப்பர் வீரர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
சைக்கிள் வீட்டில் நம்ம வீட்டில் போய் ஏற்றிடுறா பிரவீன் சைக்கிள் எல்லாத்தையும்.
வீரர் வெற்றி பெற்றார். வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. தெய்வேந்திரன் எம்பிஎம் பிரதர்ஸ் மாடு. மாவீரன் ரவி நினைவாக பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள்
மாட்டு ஓனர் பின்னாடி போங்க.
டாரஸ் டாரஸ்.
சார்பாக ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு. புரிஞ்சு பார். ஆளுநர் சூப்பர் மாடு சூப்பர் வீரர் முடிஞ்சு தொட்டு பார். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு தங்க காசு. இந்த மாதிரி நல்லா பிடிக்கிறப்ப பெரிய ஆளுதான் தம்பி நீனு. அருமையான காலை, அருமையான வீரர், சூப்பர் விட்டுறாத மாடுபிடி வீரர், மாடுபிடி வீரருக்கு பரிசு. இந்த திமை இதுக்கு மேல பிடிக்க முடியாது பிரதர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஒரு தங்க காசு,
வீரர் வெற்றி பெற்றாருப்பா. கை தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா.
வீரர் ஒரு தங்க காசு. மதுரை மாவட்டம் பாரணி வீர தமிழச்சி அழகனாச்சி மாடுப்பா. வீர தமிழச்சி அழகனாச்சி மாடு. ஒரு ஒரு தம்பி. மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றாருப்பா. மாண்பு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி பாண்டி அழகு பாண்டி மாடுப்பா. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி சார்பாக ஒரு சைக்கிள்.